Annamalai அவர்களை உங்களுக்கு தெரியுமா?
உண்மையிலே தெரியாதுங்க.
annamalai என்ன பண்ணுறாரு? ஒரு 10 குடும்பத்தை வாழ வச்சுக்கிறாரு, ஒரு 10 வீடு கட்டி கொடுத்துக்கிறாரு, ஒரு கிராமப்புறத்துக்கு ஒரு ரோடு போட்டு கொடுத்துருக்கிறாருன்னு சொல்ல சொல்லி மக்களை அவரை மறக்காமல் பார்ப்பாங்க. நீ தான் எதுவுமே பண்ணலையே, உன்னை ஞாபகமே இருக்காது, அதுக்காக தானே நீ ஏன் என்ன ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிற? கரெக்டாக தப்பா?
எந்த அண்ணாமலைப்பா?
BJP பார்ட்டியில் இருக்காரு.
அப்படிங்களா? அவர் இருக்காரா இல்லையான்றது தெரியல. ஏன்னா ஒரு 3 மாதம் ஒரு 6 மாதமா எங்கன்னா சுற்றுலா போயிடுறாரு. திடீர் திடீர்னு வர ஒரு அரசியல்வாதி. அவரை பற்றிலாம் நம்ம கருத்து சொல்ல விரும்பல.
இதெல்லாம் ஸ்டாலினை கேட்பார் சொல்லுவாங்க, இவர் எடப்பாடியை கேட்டுப்பார் சொல்லுவாங்க, இதை தான் சொல்லுவாங்க. அண்ணாமலையை பற்றி யாருக்குமே தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க.
தெரியும் சார். அரசியல் தற்குறி அவர். அவர் வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஆர்எஸ்எஸ்ஸோடைய கைக்கூலி அவர். ஆர்எஸ்எஸ்ஸால் தமிழ்நாட்டில் எதுவும் பலிக்காது. இது திராவிட மண், தந்தை பெரியாருடைய மண் இது. இங்கே வந்து அண்ணாமலையும் இல்லை, அண்ணாமலைக்கு அப்பா வந்தால் கூட ஒன்றும் பண்ண முடியாது.
யா, அவரை நல்லா தெரியும். அவரை ஆனால் ஆன் அண்ட் ஆஃப் வந்துட்டு வந்துட்டு எங்கேயாவது ஊருக்கு போயிட்டு வந்துட்டு போவார்.
மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது அவரை பற்றி. ஒரு அரசியல்வாதின்னு தெரியும், அவ்வளோதான்.
எந்த annamalai கேட்குறீங்க நீங்கள்?
இந்த BJP பார்ட்டியில் இருக்கார்.
BJP அவர் annamalai அவர் தெரியுமா? அவர் தேசிய கட்சி, பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவராக இருக்கிறாரு.
annamalai அவர்களை தெரியும்.
தெரியும் தெரியும்.
ஏன் தெரியாது? ஃபுல்லாக BJP யில் உள்ள ஃபுல் கிரவுண்ட் ஒர்க்கர் அவர் பண்ணிட்டு இருந்தார். கிரவுண்ட் ஒர்க் ஃபுல்லாகவே அவர் தான் பண்ணிட்டு இருந்தார்.
நல்லா ஞாபகம் இருக்கா? அவர் தாங்க ஃப்யூச்சர் சிஎம். எல்லா தகுதியும் அவருக்கு இருக்குது. சிஎம் ஆகிறதுக்கு எல்லா தகுதியும் இருக்குது.
டைலாக் சேனல் வியூவர்ஸுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா. திரு annamalai அவர்கள் லண்டனுக்கு படிக்க சென்று மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. இந்த அரசியல் கேப்பை வந்து மீண்டும் வந்து ஃபில் பண்ணுவாரா, சரி கட்டுவாரா அப்படின்றத மக்கள்கிட்ட இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். Welcome to dialogue street.
இந்த மெட்ரோ வேலை நடக்காமல் அங்கங்கே பள்ளமேடு கிடக்குது, அதை பற்றி யோசிக்கிறாரா? மக்கள் ரோட்டு வாரத்தில் குடிசை கட்டி வாழுது, அதை பற்றி யோசிக்கல. எங்கேயோ எவனா ஒருத்தனை நோண்டிகிட்டு இருக்கணும், ஏன்னா ஒரு பொழப்பை பார்க்கணும், நம்மளும் இருக்கிறேன்னு தெரிய வைக்கணும். இல்லைன்னா அவர் இந்த ஊரில் இருக்கிறதே தெரியாமல் போயிடும் யாருக்குமே. அதுதான் அவருடைய நோக்கம்.
இப்போ annamalai வந்து திரும்ப வந்திருக்காரு. இவ்வளோ நாளாக இருந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அவரால் முடியாது.
எதனால முடியாது?
திமுக, அண்ணா திமுக இந்த இரு துருவங்களுக்கு இடையே இவங்க BJP லாம் ஒரு லீடரை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்.
தமிழ்நாடே அவர் ஏற்றுக்கறல, யாருமே ஏற்றுக்கல. அவர் வந்து எப்படி கேப்பை ஃபுல்லாக பண்ண போகிறார்?
அவர் சென்னைக்கு வந்திருக்கிறாருயா. அவர் வந்து அரசியல்லாம் ஒரு காலத்துலேயும் தாமரையில் அங்கே ஃபுல் பண்ண முடியாது, தமிழ்நாட்டில் ஃபுல் பண்ண முடியாது. வேறு எங்கேயாச்சும் ஏதாவது பண்ணிட்டு போகலாம் தான்.
போய் படித்ததே நமக்கு தெரியாது. இப்போ வந்து ப்ரெஸ்ஸில் பேசும்போது தான் தெரியும் நம்மளுக்கு. நேற்று தான் பார்த்தேன் நானே செய்தியில்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. 21,000 புக்கு ஏற்கனவே படிச்சிருக்காரு. 21,000 சில்லறை இப்போ போய் படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் அரசியல் தற்குறி. அவரை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
சரி, இல்லை
அவர் காமெடி பீஸு.
நம்ம தமிழ்நாடு பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்சு வந்து திமுக அதிமுகவுக்கு எதிர்த்து வந்து பாஜக வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இங்கே.
ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பொலிட்டிக்கல் காம்படிஷன் இருக்கிற நேரத்தில் he can't fulfil the gaps, because எவ்வளோ வருஷம் DMK ஏடிஎம்கே ரூல் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி வந்திருக்காரு. So we this many competitions other, but how can this man can fill? No, he can't.
Our fill பண்ணுவாரா என்னன்னு தெரியாது. ஆனால் BJP வர்றதுக்கு இங்கே வாய்ப்பு கிடையாது, அது மட்டும் தெரியும். ஆனால் இப்போ vijay வந்து உள்ளே வந்துருக்கிறாரு.
ஒரு மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும்.
மேலிடத்துல அவருக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவர் எது இருந்தாலும் Politics ஐ பொறுத்த வரைக்கும் அப்பர் ஹேண்ட் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் பண்ணுவாங்க.
100% ஃபீல் பண்ணுவார். அவரோட இம்பாக்ட் இங்கே நல்லா பதிச்சுட்டு தான் போனார். அவர் சும்மா போகல, வந்திருக்காரு. திரும்பி அந்த சிங்கம் படத்தில் ஒரு டைலாக் வரும்ல, ஊருக்குள்ளே நிறையா பட்டாசு வெடிக்கும்னு, அந்த மாதிரி தான் இன்னும் பட்டாசு நிறையா வெடிக்கும்.
இப்போ udhayanithi அவர்களுக்கும் vijay அவர்களுக்கும் டஃப் காம்படிஷன் போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த காம்படிஷனில் திருப்பி வந்து annamalai வந்து பங்கேற்று இதில் அவரோட இது டஃப்பாக கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
சார், அரசியலில் யாருனாலும் வந்திருக்கலாம் சார். பட் என்ன கொள்கை இருக்குது, என்ன கோட்பாடு இருக்குன்னு நம்ம பார்க்கணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வாக்காளர் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதனால் கோட்பாடு என்ன விதமான பாதையை தேர்ந்தெடுக்கிறோம், என்ன சித்தாந்தம், இது எதுவுமே இல்லாமல் வெறுமனே ஓட்டு மட்டும் போடுற மாதிரி தமிழ்நாடு இருக்காது. அது annamalai யாக இருந்தாலும் சரி, vijay ஆ இருந்தாலும் சரி, udhayanithi யாக இருந்தாலும் சரி, கோட்பாடு தான் தமிழ்நாட்டில் பேசும்.
ஆல்ரெடி திமுக வந்து பண்ணிகிட்ருக்காங்க, சரிங்களா? இப்போ இந்த இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்போ திருப்பி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நல்ல இனிஷியேட்டிவ்ஸ்லாம். அதனால் மேபி டஃப் அவர் கொடுக்க மாட்டோம், அவங்க ரெண்டு பேருக்கு வேணால் டஃப்பாக இருக்குமே கண்டி இவங்களை பற்றி எனக்கு தெரியலங்க.
கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. vijay தவிர வேறு யாருக்கும் வாய்ப்பு இல்லை இந்த வாட்டி.
இல்லை, அது அவ்வளோ சாத்தியம் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா vijay அவர்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருக்குது. ப்ளஸ் வந்து அவர் நல்லது பண்ணிகிட்டு இருக்காரு. இவரும் udhayanithi யும் வந்து அவர் நல்லது பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க சைடு நல்லா போயிட்டுருக்கு. பாஜகவுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் தமிழ்நாடு பொறுத்த வரையும். ஏன்னா இவங்க ஒரு அரணாக தான் இருக்காங்க. திமுகவும் சரி அதிமுகவும் சரி, ப்ளஸ் vijay உம் வந்து பார்த்திங்கன்னா அவரும் நல்லது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் பாஜக வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, அவர் எவ்வளோ படிச்சிருந்தாலும் இறங்கி யார் வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம தமிழ் மக்கள் வந்து ஆதரவு கொடுப்பாங்க.
ஆக்சுவலி அவர் அந்த கேப்குள்ளே வர்றதே முதல் கஷ்டம்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. இது திராவிட மண். அதே மாதிரி வந்து திராவிட முன்னேற்றக்காக ரொம்ப ஆணித்தரமாக இருக்குது. அதில் வந்து vijay உம் சரி annamalai யும் சரி ஒன்றும் பண்ண முடியாது.
யார் கிரவுண்டில் இறங்கி வேலை செய்கிறாங்களோ அவங்க, இவர் அவங்க காம்படிஷன்றதுலாம் கிடையாது. கிரவுண்ட் லெவலில் யார் வந்து இறங்குறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக மார்க்கெட் இருக்கும்.
annamalai வந்து அவர் கொடுப்பாரா என்னன்னு நம்மளுக்கு அவ்வளோவா தெரில. annamalai நம்ம இது பண்ணுறது இங்கேத்தி பொறுத்த அளவுக்கு அவங்க ஆட்சியை பிடிச்சாங்கன்னா தான் நம்ம பார்க்கலாம். இன்னும் ஒரு சீட்டு கூட வரல, அவங்களுக்கு மெஜாரிட்டியும் இன்னும் காட்டல இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு. இப்போ vijayக்கும் udhayanithi ஸ்டாலினுக்கும் வந்து போட்டி நிலவுதுனாக்கா vijay வந்து புதுசாக உள்ளே வந்துக்கிறாரு. அவங்க வந்து 3 தலைமுறையாக வந்துருக்குறாங்க. அவங்க தாத்தா இருந்தார், அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்துக்கிறாரு, இப்போ மூணாவது தாட்டியாக இவர் உள்ளே வந்துக்கிறாரு. அதனால் வந்துட்டு இவருக்கு அவருக்கு போட்டி வருதுனாக்கா யார் வந்தாலும் நம்மளுக்கு எதுவும் பண்ண போகிறோம், நம்ம கஷ்டப்படாத சாப்பிட போகிறோம்.
udhayanithi க்கும் vijayக்கும் டப்புன்ற வார்த்தையே தப்பு. ஏன்னா udhayanithi வந்து நேத்திக்கு வந்த, அதாவது வந்து நேத்திக்கு முளைச்ச, நேத்திக்கு பேஞ்ச மழையில் இன்றைக்கி முளைச்ச காலம் இல்லை. 1947 ராபின்சன் பூங்காவில் கொட்டும் மழையை துவங்கப்பட்ட இயக்கம் திமுக, புரியுதுங்களா? அதனால் அந்த annamalaiயோ vijayயோ வந்து udhayanithi யாக கூட கம்பேர் பண்ணவே கூடாது.
டெல்லியிலிருந்து வந்தாலும் சரி, கில்லியிலிருந்து வந்தாலும் சரி, திமுக வெல்ல எவனாலையும் முடியாது.
இப்போ annamalai வரத்தை ஒட்டி போஸ்டரில் வந்து அரசியல் பசியோட சிங்கம் வருது, நண்டு நரிகளாக ஓடி ஒளிஞ்சுக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இதில் அவர் யாரை நண்டு யாரை நரின்னு குறிப்பிட்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது எனக்கு தெரியல சார்.
இவருடைய பசிக்கெல்லாம் யாரும் இறப்பட மாட்டாங்க. போடுற அளவுக்கு மக்கள் அந்த அளவுக்கு முட்டாள் கிடையாது.
அரசியலுடைய நண்டு நரி அவர் தான். அவங்க யாரை போட்டுக்கிறாங்கன்னு தெரியல.
ஆக்சுவலி நண்டு நரின்றதுக்கு முதல்ல அவர் முதல் உள்ளே வரணும். உள்ளே வந்துட்டு நீங்கள் நண்டுன்னு சொல்லலாம், நரின்னு சொல்லலாம். உள்ளே வராமே சொன்னால் நம்ம என்ன பண்ணுறது?
annamalai குறிப்பிட்டிருக்கிறது வந்து vijay தான், udhayanithi ல அவர் சொல்லவே முடியாது.
அது நான் கருத்து சொல்ல முடியாது. கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் கிரவுண்டு யார் இறங்கி வேலை செஞ்சாலும் அவங்க சிங்கம் தான். ஓகே, அதனால் கிரவுண்ட் லெவலில் யார் இறங்குறாங்களோ அவங்க சிங்கம் தான் ஆல்வேஸ்.
அது தெரியல சார் நமக்கு, அது தெரியல, அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
நண்டு நரின்னா யார், அவருக்கு யார் எதிர்த்து வராங்களோ அவங்க தான் சொல்லுவார் பொதுவாக.
எனக்கு தெரிஞ்சு அவர் vijay கிட்ட தான் இப்போ போட்டி போட வருவார், மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
ஓப்பனாக எல்லாத்துக்குமே தெரியும், udhayanithi ஸ்டாலின், vijay, இதர அல்ல செல்ல எல்லாம் அதுங்கள தான், வேறு யாரையும் கிடையாது.
அவர் சிங்கமாக வராரோ, புலியாக வராரோ, யானையாக வராரோ, அவங்களோட ஒப்பீனியன். அவங்க ஏதாவது ஒரு இடத்தையாவது பிடிச்சி இங்கே ஃபுல்லாக பண்ணி ஏன்னா இப்போ உக்காந்தாங்கன்னா பரவாயில்ல. இவங்க ஒரு கட்சி இங்கே உருவாக்கணும்னு சொல்லிட்டு இப்போ annamalai வச்சு BJP வந்து ஆண்டுன்னு வருது. அவர் திடீர்னு ஊர் பயணம் போகிறாரு, திடீர்னு நடப்பயணம் போகிறாரு, திடீர்னு வேலை எடுத்துன்னு போகிறாரு.
இவரு தான் எல்லாமே, நண்டு நரி எல்லாமே இவர் தான். இவர் எங்கேயும் டேரெக்டாக ஒன்றும் பண்ண முடியாது. இவர் தான் நண்டு, இவர் தான் நரியும், இவர் தான் எல்லாமே இவர் தான்.
பொதுவாக annamalai பொறுத்த வரைக்கும் நல்ல ஐபிஎஸ் அதிகாரியாக பார்க்குறோம். அவருடைய பேச்சு எல்லாமே நல்லா இருக்குது சார். ஆனால் அது அரசியலுக்கு பயன்படுமானா அரசியலுக்கு பயன்பட முடியாது. ஏன்னா அரசியலில் களத்தில் போய் நிற்கணும். அப்படி அவர் எங்கே நின்றுருக்காருன்னு நீங்களே சொல்லுங்கள். அதனால் மேக்ஸிமம் வாய்ப்பு இல்லை.
அவருடைய ஆதரவாளர் அவரை பற்றி பெருமைப்படுத்திக்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. தமிழக மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கல்ல. தமிழக மக்களுக்கு யாருன்னா திமுக தான். கலைஞருக்கு அப்புறம் தளபதி, தளபதிக்கு அப்புறம் நம்ம சின்ன சின்ன ஐயா.
பற்றி சொல்கிறதுக்கு என்னப்பா, அவர் ஏன்னா ஒரு குழப்பிக்கிட்டு கோளாறு பண்ணிக்கிட்டு இருக்கிறத நான் இந்த ஊரில் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு வாழ்கிறாரு அவர். நான் வந்து தாமரையை மலர வச்சிருவேன், தாமரையை பெருசாக்கிடுவேன்ற ஒரு நோக்கத்தோடு வாழ்கிறாரு. இதுதான் அவர் வந்து எதனா ஒரு குழப்பத்தை உண்டாக்கினா தான் அவர் இருக்கிற இடம் தெரியும். இல்லைன்னா அவர் இருக்கிற இடம் யாருக்குமே தெரியாது. இதை இப்போ vijay மேலே குற்றச்சாட்டு வச்சுருக்கிறாரு. எதுக்காக வச்சார், என்னத்துக்காக வச்சாருன்னு சொல்ல முடியாது. என்ன குற்றச்சாட்டு அவர் மேலே அவர் வைக்க போகிறாரு? கட்சிங்க எதிர்கட்சிங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, இவர் என்ன செய்ய போகிறாரு, அதெல்லாம் கேட்டு ஒன்றுமே பண்ண போகிறதில்ல இவர். நீ பிறருக்கு உதவுனாதான் உன்னை பற்றி பேசுவாங்க. நீ யாருக்குமே உதவலன்னும் போது உன்னை பற்றி என்ன பேசுவாங்க? நீ ஏன் புகழ்ந்து பேசிக்கிட்டு நீ ஏன்னா பண்ணிகிட்டு இருந்தால் தான். மற்றபடி ஒன்றும் கிடையாது. நீ யாருக்காவது ஒரு சாலை போட்டு கொடுத்துருக்குற, இந்த குடிசையில் வாழ்கிற மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்குற, நான் அந்த பிரதமர் திட்டத்தில் உங்களுக்கு எல்லாம் பண்ணியிருக்கிறேன்னு அவர் சொன்னார்னா நான் ஓகே சொல்லுவேன்.
நம்ம மக்கள்கிட்ட கருத்து கேட்ட வரைக்கும் எல்லாரும் அவங்கவுங்களோட கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் டைலாக் ஷீட்டில் உங்களை பார்க்குறேன். பாய்.